ஒரே மாதிரி சாம்பார் வச்சு போர் அடிக்குதா? வாங்க டிஃப்ரெண்ட்டான சாம்பார் என்னோட ஸ்டைலில் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இது தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ். வாங்க சேனல்குள்ளார போகலாம்.
Audio Jungle.
இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா பார்க்கலாம். கால் மூடி தேங்காய், 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 மீடியம் சைஸ் தக்காளி, 2 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, 4 லவங்கம், 1 பட்டை, கால் டீஸ்பூன் கசகசா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சர் ஜாரில் எடுத்து வச்சுருக்க தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி பூண்டு, தக்காளி, எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் அதில் கடுகுளுத்தம் பருப்பு சேர்த்து, கடுகுளுத்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதமாக வரணும். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு 10 சின்ன வெங்காயம் கூட கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
Audio Jungle.
வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை நாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால அந்த குழம்பு சீக்கிரமாக கெட்டியாயிடும். அதனால் நான் வீடியோவில் காட்டியிருக்க டம்ளர் சைஸில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
Audio Jungle. Audio Jungle.
குழம்பு கொதிக்கும்போது ஓரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நுரக்கட்டும். நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால அது சீக்கிரமாக கெட்டியாகிறதுக்கு ஓரத்துலலாம் நுரக்கட்ட ஆரம்பிக்கும். அதை அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க.
Audio Jungle.
நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு உங்களுக்கு கெட்டியாக வேணுங்கிறத பார்த்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறையா ரெசிபிக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.